வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் முழு வீடியோவும் நீங்கள் பார்க்க முடியும்.
ஓரமா நில்லுங்க. ஒருவர் பின்பு ஒருவராக வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தீ மிதித்து விட்டு வரும் பக்தர்களுக்கு இடையூறு இல்லாமல் ஆலயத்திற்கு முன்பு நிற்பவர்கள் கொஞ்சம் வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த கொடி மரத்துக்கிட்ட நிக்கிறவங்கள கொஞ்சம் ஓரம் நில்லுங்க. நீங்க எல்லாம் கொஞ்சம் முன்னாடி தள்ளிட்டு போயிடாதீங்க. தீக்குழி கிட்ட எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வாங்க. இந்த தீக்குழிக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வாங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
இந்த ஆலயத்திற்கு முன்னாடி இருக்கவங்க கொஞ்சம் வழி விடுங்க.
ஓம் சக்தி.
கரகம் தீ மிதித்து விட்டு வரும்போது வேகமா வருவாங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
ஓம் சக்தி.
கரகம் தீ மிதித்து விட்டு வரும்போது வேகமாக வருவார்கள். ஆலயத்திற்கு முன்பு நிற்பவர்கள் ஓரமாக நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த கொடி மரத்துக்கிட்ட இருக்கிறவங்கள கொஞ்சம் ஓரம் வாங்க. வேகமா வருவாங்க, வரும்போது இடிச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
ஓம் சக்தி. பராசக்தி.
கொஞ்சம் ஓரம் வாங்க.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி.
கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. நீங்க எல்லாம் தீ குதிக்க கொஞ்சம் பின்னாடியே வாங்க.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி.
தீ குதிக்கு முன்பு யாரும் முன்னே விட்டு விட்டு செல்ல வேண்டாம்.
ஓம் சக்தி பராசக்தி.
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி.
வழி விடுங்க. ஒரு ஒரு ஆளா அனுப்புங்க கொஞ்சம்.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி.
தீ மிதிக்கும் பக்தர்கள் வேட்டியினை மறித்து கட்டி கொண்டு வருமாறு ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி.
அந்த தீக்குழி கிட்ட பிடிக்காதீங்க, கொஞ்சம் முன்னாடி போய் பிடிங்க.
பக்தர்களின் தீ மிதிக்கும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அந்த கொடி
பக்தர்கள் தீ மிதித்ததும் எதிரே நின்று கொண்டிருக்கும் உச்சிமாகாளியம்மன் தீ மிதிக்கும் நிகழ்வும் அதனை அடுத்து ஊர்வலம் வர இருப்பதால் தாய்மார்கள் தீப ஆராதனை செய்து அம்மன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி
பராசக்தி,
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, பராசக்தி, பராசக்தி.
அங்க யாரும் நிக்காதீங்க, எல்லாம் கொஞ்சம் நகர்ந்து போங்க. அந்த வேப்ப மரத்துக்கிட்ட நிக்கிறவங்கள கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க, இருங்க. போயிட்டோம், போயிட்டோம். அந்த கொடி மரத்துக்கிட்ட யாரும் வழியில் நிக்காதீங்க, கொஞ்சம் நகர்ந்து நில்லுங்க. தீ மிதிக்கும் பக்தர்கள் தாங்கள் அணிந்திருக்கும் உடைகளை கொஞ்சம் நிறுத்துங்க, நிறுத்துங்க, கொஞ்சம் நிறுத்துங்க. அனுப்பாதீங்க, நிறுத்துங்க, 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 அனுப்பாதீங்க, நிறுத்துங்க. அந்த வழியில் யாரும் நிக்காதீங்க. அந்த
விழா மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு அனைத்து வகையிலும் இது நாள் வரை உதவி செய்திட்ட பொதுமக்கள், பக்தர்கள் அனைவருக்கும் ஆலய நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார்கள்.
அம்மன் தீ மிதிக்க தயாராக இருப்பதால் சாமிக்கு முன்னாடி யாரும் நிற்க வேண்டாம்.
பக்தர்கள் தீ மிதிப்பதற்கு காவல்துறையோடு நமது பகுதியை சார்ந்த பெரியோர்களும் இளைஞர்களும் உதவி செய்திருப்பது ஆலய நிர்வாகத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார்கள்.
கொஞ்சம் நெருப்பை கலைச்சி விடுங்க.
நிர்வாகத்தின் சார்பாக அன்பான வேண்டுகோள். அடுத்த சனிக்கிழமை
இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து தீ மிதிப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வந்து தீயிலேருந்து இறங்க போகிறாங்க. இப்போ அது வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து தீ மிதிச்சிட்டாங்க. கடைசியாக வந்து அம்மன் வந்து இந்த ஊரை சுற்றி வந்து கோயிலில் வந்து உக்காந்துருவாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர்லேருந்து மஞ்சக்குப்பம் வந்தீங்கன்னா மஞ்சக்குப்பத்துலேருந்து குண்டு உப்பலவாடி அந்த ஊரில் தான் வந்து இந்த கோவில் இருக்குது. உச்சிமாகாளியம்மன் கோவில் இந்த சாமியோட பேர். இந்த கோயில் வந்து திருவிழா நல்லா கொஞ்சம் ஃபேமஸாக தாங்க நடக்கும். ஒரு 10 நாளைக்கு இந்த கோயிலில் வந்து திருவிழா நடக்கும். இப்போ நெருப்பில் வந்து அவங்க அம்மான் வந்து இறங்க போகிறாங்க. நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறாங்கன்னா இறைவனை தேடுங்கள் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்னும் சிறிது நேரத்தில் அம்மன் வந்து தீயில வந்து இறங்க போகிறாங்க. இப்போ வந்து அம்மன் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்குங்க. அப்போ தான் வந்து இறைவனை தேடுங்கள். இறைவனை தேடுங்கள்னால் என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து கடவுளை வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம நம்புகிறோமோ அப்போ தான் வந்து கடவுள் வந்து எல்லா வழியிலையுமே வந்து நம்மளுக்கு வந்து கை கொடுப்பார். நீங்கள் வந்து கடவுளை வந்து நீங்கள் நம்பலைன்னு வச்சிங்களா, கடவுள் இல்லைன்னா நீங்கள் இல்லை. நம்ம இன்றைக்கி என்ன வருமானம் கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும்.